யாழ்ப்பாணம் கொடிகாமம் வரணி பகுதியில் கடந்த 5ஆம் தேதி இடம்பெற்ற களவுச் சம்பவத்திற்கு தகவல் வழங்குநராக செயற்பட்ட இளைஞர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவை சொந்த இடமாக கொண்டவரும் வரணி இயற்றாலை பகுதியில் வாடகை வீட்டில் மனைவியுடன் வசித்து வந்தவருமாகிய குறித்த இளைஞன் மறைந்திருந்த நிலையில் நேற்றைய தினம் இயற்றாலை பகுதி இளைஞர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். களவுச் சம்பவத்தில் 3 பேர் ஈடுபட்டிருந்ததாகவும் ஒருவர் தப்பியோடிய நிலையில் மற்ற இரு இளைஞர்களும் மரத்தில் ஏறி ஒளிந்திருந்த நிலையில் அப்பகுதி இளைஞர்களால் பிடிக்கப்பட்டு அவர்களிடம் இருந்து பெறப்பட்ட தொலைபேசியில் இருந்து களவு தொடர்பாக உரையாடிய உரையாடல்கள் இளைஞர்களால் அவதானிக்கப்பட்டு போலீசாரிடமும் ஊடகங்களிடமும் கொடுக்கப்பட்டுள்ளன. குறித்த களவுச் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களின் தொலைபேசி உரையாடல் வெளியாகியுள்ளன.
ஹலோ.
ம்
ஓ அண்ணா,
எங்கே அனுக்கிறீங்க?
நான் அண்ணா இப்போ வீட்டை போய் கண்டு மானிப்பா வந்துட்டு அம்மா கிட்ட வந்துட்டேன், நான் போய் கண்டுட்டேன்.
என்னன்னா என்ன பிரச்சனைண்டாங்க?
ஆ சொல்லுங்க.
இந்த கமரா இருக்கிற வீடு இருக்குல்ல,
ஆமாம்,
அந்த வீட்டுல இன்றைக்கு மகனும் தாயும் மட்டும்தானே.
மகளும் தாயும் மட்டும்.
மட்டும் அந்த ஐயா அம்மாவும் இங்கே வலிக்கிறீனா?
என்ன கமரா வீடு அண்ணா?
அந்த எங்க வீட்டு முன்னுக்கு இருக்கு
ஓ ஓ ஓ.
அந்த வீட்டுல என்ன தாயும் மகனும் தான்.
ஆ
மற்ற அந்த ஐயாவும் அம்மாவும் எங்கேயோ வலிக்கிட்டு போயினோம். கொடி கிடி ஒன்றும் போட இல்லை.
ஆ
ஆக்கள் வலிக்கிட்டு வேன்ல போயின மாதிரி கொழும்பு போயினம் போல கிடக்குது.
ஆ யாரா நிற்கிறவ?
இந்த தாயும் மகனும் தான்.
ஆ ஆ ஆ
சூப்பர் ஐயா, இன்றைக்கு வந்தீங்கன்னா சுவர் செய்யலாம்.
சரி அண்ணா, சரி அண்ணா, வேறவா சுவர்?
சுவர் வாங்க ஐயா, நான் உங்களுக்கு வாகனம் ஒழுங்கு போட்டுருந்தேன் நான் சொல்றேன்.
ம் சரி அண்ணா. என்னண்ணா இந்த ஃபோனில் காசு இல்லையா அண்ணா? ஒரு 10,000 ரூபா போட்டுவிடா.
ஐயா நான் போட்டு விட்றேன், நீங்கள் சுவர் வாங்க ஐயா. இன்றைக்கு அம்மா ஏதாவது செய்வோம் ஐயா, சரியான இறுக்கமாக.
நான் ம் சரி அண்ணா, சரி அண்ணா.
நீங்களும் இன்னொரு ஆளும் வந்தாலும் காணும் ஐயா.
அதான் 3 பேர் அண்ணா.
நீங்க ஒழுங்கு பற்றி வாங்க, நான் வேணாம் ஒழுங்கு பற்றி ஓமன்றது நேரத்துக்கு சொன்னா தான். நீங்கள் இப்போ காய்ச்சி போட்டு எனக்கு அடியுங்க ஓமன் சொன்னா நான் வேணாம் வேண்டி கொண்டு வீட்டை வரும்.
ம் ஆ சரி அண்ணா, சரியா.
சரிதானே?
ம் சரி அண்ணா, சரியா.
உங்களை நான் நேராக கொண்டு எல்லாம் முடியா அப்படி ஏற்றி கொண்டு வீட்டை விட்டு வருவேன்.
ம் சரி அண்ணா, சரி. ஃபோனில் காசு இல்லை கதைக்கிறதுக்கு போட்டு விட்டீங்கன்னா இப்போ காய்ச்சி ஓட்டி போயிருப்பேன் நான். ம் சரி.
எங்க மச்சான் உண்டையும் காண இல்லை, ஒரு தரையும் காண இல்லை, ஆக்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் ரெண்டு சொன்னோம்.
எத்தனை பவுன் இருக்குமான்னு நீ சொல்லி ரக்கினி?
அவங்களுக்கு சொன்னாங்க கொஞ்சம் நகை இருக்குமென்னு சொன்னாங்க. எத்தனை பவுன் சொல்ல இல்லை.
40.
அப்போ சொல்ல அவங்க சொன்னாங்க சரி என்று சரி என்றுட்டு போயிட்டாங்க. போயிட்டு சாமத்தில் ஒருக்கா கோல் அடித்தவங்க எனக்கு அடிக்க நான் எடுத்து என்னடான்னு கேட்க ஏற்ற வாரிகள் ஒன்று கேட்டவங்க. அதுக்கு பிறகு அழுற மாதிரி கேட்டது எனக்கு.
கார் ஆட்டியடான்னு கேட்டு அது சொல்லல.
அவன் காரணம் கார் ஆட்டியடான்னு கேட்க அங்கே ரெண்டு
அது
புல்லட்டா பிறகுதானே அந்த கதை கேட்டவங்க.
இதெல்லாம் காய்ச்ச பிறகுதான் கேட்டவங்கள ஆட்ட காரண்டு அங்கே போன பிறகுதான் ஆட்ட காரண்டு கேட்க நான் என் அப்பாண்ட காரடா வெளிநாட்டில் நிற்கிறார், அவர் தான் எடுத்து கொடுத்தது, மகன் காரன் ஓடி திரிகிற காரன் அவர்.
ம் பழைய காரன் சொல்றேன்.
ஓ இப்போ அதுக்கு பிறகு என்ன எனக்கு கோல் அடிக்க இல்லை. அதுக்கு பிறகு என்ன ஆக்கள் எல்லாம் ஓடி கலவரப்பட அதுக்கு பிறகு எனக்கு என்ன நடந்தாண்டே தெரியாது. இவ்வளவு தான் எனக்கு தெரிஞ்ச கதை.
அவ்வளோதான்.
நீ அண்டை எத்தனை வீட்டை ரங்குறக்கு இருந்த நீ?
அண்டு ரெண்டு விட்டு.
அப்ப
ஓ,
நீங்கள்
ரெண்டு வீடோ? மற்ற வீடு எது?
இல்லையே.
கோல் எடுத்தது நான் ஆன்சர் பண்ண இல்லை.
அப்ப நீங்கள் இந்த களவுக்கு நீங்களாம் முழுக்க முழுக்க
சரி, மற்ற வீடு எது?
நீ தானே கேட்டு
இது கொடு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த நீங்கள். அப்ப நீங்கள் ஊருக்குள்ள இருந்தோண்டு, எங்கிட்ட ஊருக்கு இருந்தோண்டு கொடுத்துருக்க.
எத்தனை வீடு இப்படி செஞ்சிருக்க? அண்ணன் மாசம் கேட்டவனே கேள்வி கேட்கிற விட்டு எத்தனை நீ அண்டு 2 மணி மட்டும் முழிப்பா வெளியிலான உண்ட நீ
வீட்டுக்கு தான் இருந்தேன் நான். நாய் ஓ முடிச்சு தான் இருந்தேன், நான் படுக்கையில்.
முழித்தா.
என்னத்துக்காண்டி அதுல உண்ட நீ
நாய் குலை நாய். ஓ ஓ
நீ தானே மெயின் ஒத்துக்கொள்றியா?
ஓ
ஓ, நான் தான் சொன்னது.
ஓகே.
நீ தான் சொல்லி, நீ தான் ரக்கி, நீ தான் வீடெல்லாம் காட்டி,
ஓ
ம்.
நீ தானே உனக்கு காசு கஷ்டம்னு சொல்லிட்ட.
ஓ, நான் தான் சொன்னேன்.
நீ
ஓ, உனக்கு
ஓ, நான் சொன்னேன்.
என்ன சொன்ன?
இருக்கமா இருக்கண்டு எல்லாம் நீ சொன்னீங்கல்ல?
முதல்ல இருந்து என்ன சொன்ன?
சொன்னேன், நான் கொஞ்சம் இறுக்கமா இருக்கு மச்சான்னு சொன்னேன்.